வணக்கம். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திற்கான அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற்றது. அதன் போது நான் நினைக்கின்றேன் ஒரு மிகவும் ஆரோக்கியமான கூட்டமாக இருந்தது. பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதில் விசேடமாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள் உட்பட அனைவருமே தாங்களுடைய கருத்துக்களையும் பிரச்சனைகளையும் பற்றி பேசினார்கள். அந்த பிரச்சனைகள் மாத்திரமல்ல, விசேடமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்காக முன்னெடுக்கப்படுகின்ற அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டது. அந்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்துமே நான் நினைக்கின்றேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் நூற்றுக்கு நூறு வீதம் இம்முறை, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் அனைத்தையும் பூர்த்தி செய்ய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதே போன்று இங்கு பல்வேறு வீதிகள் புனரமைக்கப்படுகின்றன. அந்த வீதிகளும் கூட இன்னும் ஆரம்பிக்கப்படாவிட்டாலும் கூட இப்பொழுது ஆரம்பிப்பதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த ஆரம்பிக்கப்பட்டவுடன் நிச்சயமாக அவைகளையும் வேகமாக முன்னெடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. விசேடமாக இன்றைக்கு நாங்கள் இந்த கூடிய இந்த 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 அபிவிருத்தி குழு கூட்டத்திலே மிக முக்கியமான பிரச்சனையாக நாங்கள் கருதப்படுவது வேறு எதுவும் கௌதாரி முனையில் பிரதேசத்தில் எதிர்வரும் காலங்களில் சுற்றுலா சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக பாரிய அபிவிருத்தி திட்டங்கள், பாரிய முதலீடுகள் இன்றைக்கு அந்த பிரதேசத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கின்றது. ஆஹ் அப்ப அந்த அபிவிருத்தி திட்டங்கள் அனைத்தையும் முன்னெடுப்பதற்கான செயற்பாடுகள் கான ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் என்று இடம்பெற்றது. ஆஹ் அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், உலக ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் கூட சுற்றுலாத்துறைக்கு இலங்கை என்பது, யாழ்ப்பாணம் என்பது உலகத்தில் இரண்டாவது ஸ்தானத்தை கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்றோம், இந்த கௌதாரி முனை போன்ற பிரதேசங்களை நாங்கள் செய்கின்ற போது, கட்டியெழுப்புகின்ற பொழுது இலங்கையில் மிகவும் சிறந்த ஒரு கடல் பரப்பாக மக்கள் வந்து செயற்படக்கூடிய, பிள்ளைகள் வந்து விளையாடக்கூடிய, அனைவருக்கும் ஒரு மென்மையான அழகான கடல் பரப்பு என்றால் வேறு எதுவுமல்ல, அது கௌதாரி முனையாக அமையும் என்பது எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கின்றது. அப்ப அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அங்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற முதலீட்டாளர்களை எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்கள் இலங்கையில் பிறந்தவர்கள், இலங்கையில் வளர்ந்தவர்கள். அதன் அடிப்படையில் கௌதாரி முனையினுடைய இயற்கை அழகை அவ்வாறே தக்க வைத்துக் கொண்டு தாங்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை அந்த சூழலுக்கு ஏற்றவாறு முன்னெடுப்பதற்கான நடவடிக்கையும் கூட அவர்களால் திட்ட வரைவுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் என்பது மிகவும் ஆரோக்கியமானது. அதே போன்று பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட்டன. அப்ப அந்த முடிவுகள் அனைத்துமே இந்த பிரதேசத்தினுடைய மக்களுடைய நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவுகளாகவும் இருக்கின்றது. அந்த வகையில் மிகவும் வெற்றிகரமான ஒரு கூட்டம் இன்றைக்கு நிறைவு பெற்றது. உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு வரவு செலவு திட்டமாகும். ஏனென்றால் கடந்த வரவு செலவு திட்டம் என்பது எங்களுக்கு குறைந்தது ஒரு ஆறு மாதங்கள் தான் எங்களுக்கு கிடைத்தது. ஆறு மாதங்களுக்கு பிறகுதான் இந்த வரவு செலவு திட்டத்து திட்டம் வருகின்றது. வரவு செலவு திட்டம் நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதன் பிறகு அதன் பிறகும் கூட எங்களுக்கு மீண்டும் ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல், அதெல்லாம் முடித்து விட்டுத்தான் இந்த வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் எங்களுக்கு இருந்தது. அதனால் அந்த அந்த இழுபறியான நிலைமையில் இருந்தது அபிவிருத்தி திட்டங்கள். ஆனால் அடுத்த வருடம் வேலை திட்டம் என்பது இம்முறை இன்றைக்கு எதிர்வரும் நாளைக்கு, அதாவது ஏழாம் திகதி ஆரம்பமாகின்றது. ஏழாம் திகதியிலிருந்து அடுத்த மாதம் ஐந்தாம் திகதியோடு நிறைவடைகின்றது வரவு செலவு திட்ட விவாதம். அதன் பிறகு அந்த அந்த வரவு செலவு திட்டத்தால் முன்மொழிகின்ற அனைத்து செயற்பாடுகளும் வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுப்பதற்கான போதிய கால அவகாசம் எங்களுக்கு இருக்கின்றது. அதனால் அடுத்த வருடம் என்பது ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு மெகா அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வருடமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. விசேடமாக வடக்கு மாகாணத்திற்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, விசேடமாக கடல் தொழில் அமைச்சுக்கு எடுத்துக்கொண்டாலும் கூட எல்லா இடங்களிலும் துறைமுகங்களை அமைப்பதற்கு, அதாவது மீனவர்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு, அதே நேரத்தில் கிராமங்கள் இருக்கின்ற வறுமை ஒழிப்பதற்கு, ஆஹ் வீதிகள் குளங்கள் அனைத்தையும் புனரமைப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்பதற்கு, எல்லா வகையான வேலை திட்டங்களையும் மாத்திரமல்ல மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கும், அதே போன்று அரசாங்க ஊழியர்களுக்கான சம்பள அதிகரிப்பில் இருந்து அனைத்தையும் ஒரு பொசிட்டிவான வரவு செலவு திட்டமாக எதிர்காலம் அமையும். அதில் நிச்சயமாக வடக்குக்கு ஒரு வசந்தமான காலம் உதயமாகுகின்ற திசைக்கு ஆரம்ப அடிக்கல் நாட்டப்படும். ராமேஸ்வரத்தில் அல்லது அங்கு இருக்கின்ற மீனவர்களால் போராட்டம் நடத்துவது இது முதல் தடவை அல்ல, தொடர்ச்சியாக அவர்களுடைய இவ்வாறான நடத்தப்படுகின்றது. ஆஹ் இன்றைக்கு நாங்கள் இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்து வைத்திருப்பது விளையாட்டுக்காக அல்ல. ஓடு விளையாடு பாப்பா, அதனால் மீன் பிடிக்க வருகின்றவர்களை கைது செய் பாப்பா என்கின்ற நிலைமையில் அல்ல நாங்கள் இவர்களை கைது செய்திருக்கின்றோம். அவர்கள் எங்களுடைய கடல் பரப்பை அத்துமீறி வந்திருக்கின்றார்கள், எங்களுடைய இறைமையை தாண்டி இருக்கின்றார்கள். அப்ப அதன் போது உண்மையிலேயே எங்களுடைய கடல் பரப்புக்கு வந்து எங்களுடைய கடல் மீன்களை மாத்திரம் எங்களுடைய வளங்களை கொள்ளையடித்து செல்கின்ற போது நாங்கள் இனியும் பார்த்து வாய்மூடி மௌனிகளாக கைகளை கட்டி கொண்டு இருக்க முடியாது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு அவர்கள் மீதான கைதே ஒழிய அவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சண்டையோ சச்சரவுகளோ அல்லது கோபதாபங்களோ கிடையாது என்பது இந்த இடத்தில் நாங்கள் சொல்கின்றோம். அதனால் அங்கு போராடுகின்ற மீனவர்களிடம், மீனவ மக்களிடம், மீனவ சங்கங்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வது வேறு எதுவுமில்லை. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய மீன்களை பிடிப்பதற்கு இலங்கை கடற்பரப்புக்கு வர வேண்டாம். அவ்வாறு வருவதை நிறுத்தினால் நிச்சயமாக இந்த கைதுகள் நிறுத்தப்படுமே தவிர ஆஹ் அதுகள் அனைத்தையும் தொடர்ந்து கொண்டு நீங்கள் சட்டவிரோதமாக எங்களுடைய கடல் பிரதேசத்துக்கு பிரவேசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது நீங்கள் எதிர்பார்ப்பார் எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அது இடம்பெறப் போவதில்லை. இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே தான் தெளிவாக இருக்கின்றது. அதாவது அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்கின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலில் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் ஆஹ் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை, தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.